Hello மக்களே, நம்ம நிலவை தாக்குறதுக்கு ஒரு விண்கல் வந்துட்டு இருக்கதாவும் அது நிலவை டைரக்டா வந்து மோதுறதுக்கான வாய்ப்புகள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போறதாவும் விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இந்த விண்கல்ல சிட்டி டெஸ்ட்ராயர்னு அழைக்கிறாங்க. அதாவது இந்த விண்கல் நம்ம பூமியில வந்து மோதுச்சுன்னா ஒரு நகரத்தையே நாசம் பண்ற அளவுக்கு பெரிய விண்கல். அப்படி இந்த விண்கல் எவ்வளோ பெருசு, எப்போ வந்து மோத போகுது, இது நம்ம நிலவை மோதுறதால என்னெல்லாம் நடக்கும், இதை தடுக்கிறதுக்கு நம்ம விஞ்ஞானிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இதெல்லாம் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
Join the W H Y crew. Ask more. Discover more.
Twenty twenty four Y R four இதாங்க இந்த விண்கல்லோட பேரு. இதை சிலி நாட்டில் இருக்க சிலியன் ஸ்டேஷன் ஆஃப் அட்லஸ்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் ஏழாம் தேதி கண்டுபிடிக்கிறாங்க. இதை அப்போலோ டைப் ஆஸ்ட்ராய்டுன்னு சொல்றாங்க. அதாவது நம்ம எர்த்தோட ஆர்பிட்டை கிராஸ் பண்ணி போற விண்கற்கள்ல இந்த மாதிரி அப்போலோ டைப் ஆஸ்ட்ராய்டுன்னு சொல்லுவாங்க. இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா நம்ம பூமியோட பாதையில குறுக்கிடுற விண்கற்களை இந்த மாதிரி அப்போலோ டைப் ஆஸ்ட்ராய்ட்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான விண்கற்கள் நம்ம பூமியிலையோ இல்ல நம்மளோட ஒரே துணைக்கோளான நிலவுலையோ மோதுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். இப்ப வந்துட்டு இருக்க இந்த twenty twenty four Y R four விண்கல்லும் இந்த ரகத்தை சேர்ந்தது தான். இந்த விண்கல்லோட அளவு சுமார் ஐம்பத்தி மூணுல இருந்து அறுபத்தேழு மீட்டர் சுற்றளவு கொண்டதுன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது மாடி கொண்ட பில்டிங் அளவு பெருசா இருக்கும். ஏன்பா இதுவா ஒரு சிட்டியவே அழிக்க போகுதுன்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா இந்த மாதிரியான ஒரு ஆஸ்ட்ராய்டு நம்ம வளிமண்டலத்துல நுழைஞ்சுதுன்னா அது வெளிப்படுத்துற ஆற்றல் ஒரு சிட்டியவே அழிக்கிற அளவுக்கு அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த விண்கல்லோட வேகம் வினாடிக்கு பதினேழு கிலோமீட்டர் வேகத்துல வரும். அப்படி வரும்போது அதுக்கு முன்னாடி இருக்க காத்த அழுத்தத்தை ஏற்படுத்தி அதை வெப்பமாக்கி தரையை வந்து அடையிறதுக்கு முன்னாடியே வெடிச்சு செதறும். அப்படி வெடிச்சு செதறது எழுபத்தி ஏழாயிரம் லட்சம் மடங்கு வெடிப்பொருளை வெடிக்க வைக்கிற அளவுக்கு அழிவை ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஹிரோஷிமால போட்ட அணுகுண்டு விட அறுநூறு மடங்கு சக்தி வாய்ந்த வெடிப்பா இருக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணு பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி கூட ரஷ்யால வெறும் இருபது மீட்டர் சுற்றளவு உள்ள ஒரு ஆஸ்ட்ராய்டு விழுந்தனால ஆயிரத்தி ஐநூறு பேர் காயமடைஞ்சாங்க. நிறைய பொருள் சேதமும் ஏற்பட்டுச்சு. இப்போ இதோட டேஞ்சர் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இந்த விண்கல் நிலால தானே வந்து மோத போகுது, நமக்கு என்ன கவலைன்னு நீங்க யோசிக்கலாம். ஒருவேளை இந்த விண்கல் நிலால வந்து மோதிச்சுன்னா அமெரிக்கால அரிசோனா மாகாணத்துல இருக்கிற விண்கல்லால ஏற்பட்ட பள்ளம் மாதிரி நிலாலையும் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் அகலத்துக்கு பெரிய பள்ளம் ஏற்படும். கடந்த ஐயாயிரம் வருடங்கள்ல நிலாக்கு ஏற்பட்ட பெரிய மோதலா இது இருக்கும். அதை நம்ம பூமியில இருந்து வெறும் கண்ணாலேயே தெளிவா பார்க்க முடியும். இந்த மோதலால நூறு மில்லியன் கிலோகிராம் எடையுள்ள நிலவோட பாகங்கள் விண்வெளியில செதறி எரியப்படும். இந்த பாகங்களால நம்ம விண்வெளி வீரர்கள் வேலை பார்த்துட்டு இருக்க ஸ்பேஸ் ஸ்டேஷன்ஸ், நமக்கு புயல் வர்றதை முன்னாடியே கண்டுபிடிச்சு சொல்ற சேட்டலைட்ஸ்னு எல்லாமே பெரிய பாதிப்புக்கு உள்ளாகும். எந்த அளவுக்குன்னு பாத்தீங்கன்னா வெறும் பத்து மில்லி மீட்டர் அளவுள்ள ஒரு பொருள் அந்த வேகத்துல வந்து நம்ம ஸ்பேஸ் கிராஃப்ட்ஸை மோதினாலே ஆஸ்ட்ரோநாட்ஸோட உயிருக்கே ஆபத்துன்னு சொல்றாங்க. அப்போ இது எவ்வளவு பெரிய பேராபத்தை ஏற்படுத்தும்னு யோசிச்சு பாருங்க.
இது மட்டும் இல்லாம பூமிக்கும் சில பாகங்கள் வந்து விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, இதை எப்படி தடுக்கிறது, இதை எதிர்த்து போராட விஞ்ஞானிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தோம்னா, NASA வும் சர்வதேச ஆராய்ச்சியாளர்கள் குழுவும் சேர்ந்து அணு ஆயுதங்களை வச்சு, அதாவது நியூக்ளியர் பாம்பை வச்சு அந்த விண்கல்லை அழிக்கிறதுக்கான சாத்தியத்தை ஆராய்ஞ்சிட்டு இருக்காங்க. ஏற்கனவே விண்கற்களை ஒரு ஸ்பேஸ் கிராஃப்டை வச்சு மோதி திசை மாத்தி விடுறதுக்கான டெக்னாலஜி நம்ம கிட்ட இருந்தாலும் இந்த விண்கல்லோட சைஸும் வெயிட்டும் ரொம்பவே அதிகமா இருக்கிறனால கால்குலேஷன்ல ஒரு சின்ன தப்பு நடந்தா கூட நம்மளே அந்த விண்கல்லை பூமி பக்கம் திருப்பி விடுற மாதிரி ஆயிரும்னு சொல்றாங்க. அதனால ஒரு மெகாட்டன் நியூக்ளியர் டிவைஸை அந்த விண்கல்லோட மேல் பகுதியில எண்பத்தஞ்சு மீட்டர் இடைவெளியில வச்சு வெடிக்க வச்சோம்னா அந்த விண்கல் தூள் தூளா நொறுங்கிடும். இதை தான் நம்ம விஞ்ஞானிகளோட திட்டம். அந்த விண்கல் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு டிசம்பர் மாசம் நம்ம நிலவை மோத வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா இந்த மிஷனை வெற்றிகரமா முடிக்கணும்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள்ள அந்த விண்கல்லை வெடிக்க வைக்கணும். அது தாண்டிட்டா அந்த விண்கல்லை நம்மளால தடுக்கவே முடியாது. ஸோ நமக்கு இந்த மிஷனை நடத்தி முடிக்கிறதுக்கு வெறும் மூணு வருஷம் தான் டைம் இருக்கு. இதுல நமக்கு அந்த ஆஸ்ட்ராய்டை பத்தி இன்னும் முழுசா நாலேஜும் இல்லை. இந்த விண்கல் எந்த பொருளால் ஆயிருக்கு, அதுக்குள்ள என்ன இருக்கு, அதோட நிறை, அதாவது அதோட டென்சிட்டி என்ன, இது எதுவுமே தெரியாம இந்த மிஷனை பண்றது பெரிய ரிஸ்க் தான். இது மட்டும் இல்லாம பொலிட்டிக்கலாவும் சில பிரச்சனைகள் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல போடப்பட்ட அவுட்டர் ஸ்பேஸ் ட்ரீட்டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல போடப்பட்ட பார்ஷியல் டெஸ்ட் பேன் ட்ரீட்டிலாம் நியூக்ளியர் பாம்பை ஸ்பேஸ்ல வச்சு வெடிக்க வைக்கிறதுக்கு தடையா இருக்கு. பட் நம்ம பிளானட்டை காப்பாத்துறதுக்காக சில சமயம் இந்த ரூல்ஸ் எல்லாம் நம்ம மீறி தான் ஆகணும். என்னதான் இந்த விண்கல் நிலவுல மோதுறதுக்கான வாய்ப்பு நாலு புள்ளி மூணு சதவீதம் தான் இருந்தாலும் நமக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு பூமியை நம்ம பாதுகாக்கிறதுக்கு நம்ம எப்பவுமே தயாரான நிலையில இருக்கணும். இவ்வளவுதான் இந்த வீடியோ. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.